வணக்கம் நண்பர்களே நான் உங்கள் ஹார்டு ஒர்க் தமிழா இன்னைக்கு ட்ரையர் நம்ப என்ன சரியாக தெரில உங்களுக்கு தெரிஞ்சது அப்படின்னு மேட்ச் பண்ணிக்கோங்க கேரளா லாட்ரி முப்பது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இன்றைக்கி ரிசல்ட்டு ஐநூற்றி நாற்பத்தி ஒன்று இரநூத்தி இருபத்தி ஒன்பது ஓகேங்களா ஓகே ஃப்ரெண்ட்ஸ் நான் உங்கள் ஹார்டு ஒர்க் தமிழா கேரளா லாட்டி முப்பத்தி ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி சம்மருதி ரால் நம்பர் பதினேழு நல்ல கெஸிங்ஸை பார்த்துடலாம் இப்போ தான் நம்ம சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க கூட வந்து பெல்லைக்கன் ப்ரஸ் பண்ணிக்கோங்க பெல்லைக்கன் ப்ரஸ் பண்ணும்போது ஆளுங்கர் பட்டன் வரும் அந்த பண்ணை மார்க்காம அமுத்தி வச்சிட்டிங்க அப்படின்னா நம்ம டெய்லியும் போடுற வீடியோ தேடாமலே மொபைலுக்கு வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டாது நண்பர்களே இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள் பா இது ஸ்கிப் பண்ணிட்டு பார்த்திங்க அப்படின்னா நான் கொடுக்குற வின்னிங் நம்பர்ஸ் அண்ட் டிப்ஸ் ஒன்று அவங்க கூட போயிடலாம் முடிஞ்சிருந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க திஸ் வீடியோஸ் ஒன்லி கெஸிங்ஸ் நோ பெட்டிங் ஜஸ்ட் எண்டர்டைமென்ட் ஒன்லி ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ வந்து ஒரு கருத்து கணிப்பு வீடியோ மட்டும் பாருங்கள் கன்ஃபார்ம் வீடியோவை தயவு செஞ்சு பார்க்க வேண்டாம் ஏன் அப்படின்னா அது பொழுதுபோக்காக கொடுக்கப்படும் ஒரு ஃப்ரீ கெஸிங்ஸ் வீடியோ நம்பல வேறு எந்த ஒரு நோக்கத்துக்கும் இந்த வீடியோ எடுக்கப்படவில்லை இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் லைக் பண்ணிக்கலாம் உங்கள் நம்பர் கூட ஷேர் பண்ணிக்கலாம் வந்து உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி நான் டார்கெட்டை பார்த்துடலாம் நம்மளோட பெண்டிங் டார்கெட்டில் இன்னைக்கு ஏ போர்டில் அஞ்சு வந்து இருபத்தேழு நாள் ஏழு வந்து இருபத்தி நாலு நாள் ஆகுது ஏ போர்டில் ஒரு ஏழாம் நம்பருக்கு வாய்ப்பு இருக்குது பிபோலில் ஒன்று வந்து இருபத்தெட்டு நாள் ஒன்று வந்து இருபது நாள் சைபர் வந்து பதினாறு நாள் ஆறு வந்து பதினாலு நாள் ஆகுது பீபோலில் ஒரு ஒன்று அல்லது சைபருக்கு வாய்ப்பு இருக்கு சீபோல் அஞ்சு வந்து இருபது நாள் சைபர் வந்து பதினாலு நாள் ஆகுது சிபூரில் சைபருக்கு வாய்ப்பு இருக்கு இதான் நம்மளோட பெண்டிங் டார்கெட் உங்க கலங்கில் வருவாங்க அதை பார்த்து செக் பண்ணி எடுத்துக்கோங்க ஓகே ஃப்ரெண்ட்ஸ் ஏபிபிசிஏசி நம்பர்ஸ் பார்த்து கொடுத்துடலாம் இருபத்தேழு இருபத்தஞ்சு இருபது சைபர் ரெண்டு எழுபத்திரெண்டு எழுபத்தஞ்சு எழுபது சைபர் ஏழு ஐம்பத்தி ஐம்பத்திரெண்டு ஐம்பத்தேழு ஐம்பது சைபர் அஞ்சு சைபர் ஒன்பது தொண்ணூறு அப்படின்னு சொல்லி நம்ம கொடுத்துருக்குறோம் இது ஒரு ஏபிஓர் பிசி ஒரு ஏசியோ ஒருத்தன வாய்ப்பு இருக்கு இது கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது எல்லாமே கசிங் தான் உங்களோட கசிங்கும் என் கசிங்கு ஒரே மேட்ச் ஆச்சு நான் ட்ரை பண்ணி பாருங்கள் மை டார்கெட்டில் இருபத்தஞ்சு ஐம்பத்தி ரெண்டு இருபது சைபர் ரெண்டு எழுபத்தஞ்சு ஐம்பத்தேழு எழுபது சைபர் ஏழுன்னு கொடுத்துருக்குறோம் இந்த டார்கெட்டில் நம்ம கொடுத்துருக்கிற எண்கள் கணக்கில் வருது அப்படிங்கிறத பாருங்கள் வந்துச்சுன்னா லிமிட்டாக மட்டும் எடுத்து ட்ரை பண்ணுங்கள் இது மட்டும் தான் நண்பர்களே கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது வணக்கம் நண்பர்களே நான் உங்கள் ஹார்ட் ஒர்க் தமிழா ஸோ இன்றைக்கி பார்த்துட்டிங்க அப்படின்னா ஒரு முக்கியமான ஒரு விஷயம் யூடியூப்பில் பார்த்திங்கன்னா மெம்பர்ஷிப் நம்ம ஆரம்பிச்சிருக்கிறோம் ஸோ ரொம்ப நாளாக வந்து பார்த்திங்கனா மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி யூடியூப்லேருந்து வந்து நமக்கு மெயில் வந்துட்டே இருக்குது ஸோ அதனால் வந்து யூடியூப்பில் மெம்பர்ஷிப் ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம் அது வந்து ஜாயின் பட்டன் சொல்லி சொல்லுவாங்க ஓகேங்களா நம்ம ஹார்ட் தமிழானு போட்டு அது பக்கத்துலேயே சப்ஸ்க்ரைபன் போட்டிருக்கோம் பார்த்தீங்களா ஸோ அந்த சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு பக்கத்தில் இந்த ஜாயின் பட்டன் அப்படிங்கிற ஒன்று இருக்கும் இதுக்கு பேர் மெம்பர்ஷிப் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க இந்த மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண இருக்க மட்டும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் இது கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது இது யூடியூப்பில் கொடுக்குற ஒரு அப்டேட் மட்டும்தான் ஓகேங்களா இது யூடியூப் யூடியூப்பே வந்து பார்த்திங்கன்னா எல்லா யூடியூபர்ஸ்க்கும் கொடுக்குற ஒரு அப்டேட் தான் ஸோ நம்ம வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி கேட்டிருக்காங்க அதனால் வந்து பார்த்திங்கனா உங்களுக்கு விருப்பு நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் இந்த மெம்பர்ஷிப்பில் நீங்கள் அதை ஜாயின் அப்படிங்கிறத பட்டன் அழுத்துனீங்க அப்படின்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்தராக சில ரூல்ஸ் சொல்லுவாங்க அந்த ரூல்ஸ் பிறகு நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் ஓகேங்களா அது யூடியூப்பே கொடுக்குற ரூல்ஸ் தான் நம்ம செட் இல்லை ஸோ அதில் என்ன மாதிரி கேட்குறாங்களோ அந்த மாதிரி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் ஓகேங்களா இது உங்களோட விருப்பம் மட்டுமே இதில் கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க அப்படின்லாம் விட்டுருங்க இதில் ஜாயின் பண்ணால் என்னென்னலாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது ஓகே நண்பா இதில் நம்ம ஜாயின் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது இதில் வந்து பிளான் ஒன்று பிளான் ரெண்டு ரெண்டு பிளான் இருக்குது ஓகேங்களா இந்த ஒரு பிளான் வந்து என்ன கிடைக்கும் அப்படின்னா நீங்கள் ரொம்ப நாளாக கேட்டுருக்கீங்களா ட்ரிக்கி வீடியோ கேட்டிருக்கிறீங்க ஸோ இந்த ட்ரிக்கு வீடியோ வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா நம்ம சேனலில் போடும்போது உங்களுக்கே தெரியும் ஏற்கனவே நான் வந்து ஒரு இல்லை ரெண்டு சேனல் உங்களுக்கு நான் இந்த மாதிரி போட்டிருந்தேன் அந்த ரெண்டு சேனலுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டெர்மினேட் பண்ணிட்டாங்க யூடியூப்லேருந்து ஸோ அதனால் நீங்கள் ரொம்ப நாள் இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுகிட்டே இருக்கீங்க அதனால் வந்து அது உங்களுக்காக ஒரு பிளான் வந்து ஃபஸ்ட்டு வந்து இது பண்ணியிருக்கு அதாவது நம்ம ஜாயின் பட்டனில் பண்ணி கொடுத்துருக்குறேன் தினமும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானை நீங்கள் ஃபஸ்ட்டு பிளானில் ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் வந்து ட்ரிக் வீடியோ வந்து கொடுக்கப்படும் ஓகேங்களா இந்த ட்ரிக் வீடியோவில் டெய்லியுமே வந்து பார்த்திங்கன்னா இரண்டு ட்ரிக் வந்து உங்களுக்கு வந்து கொடுக்கப்படும் ஓகேங்களா ட்ரிக் வீடியோ கேட்குற நண்பர்களுக்காக இந்த பிளான் பிளான் ஃபஸ்ட்டு ஓகேங்களா இந்த பிளானில் வந்து உங்களுக்கு என்ன ஃபர்தராக அவங்க யூடியூப்ல கேட்டுருக்காங்களோ அதை நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம் அதாவது ஜாயின் பட்டனில் நீங்கள் அந்த அழுத்திரினால் லெவல் உங்களுக்கு என்னென்ன உங்களுக்கு ஃபார்மாலிட்டி கிடைக்குதோ அதை வந்து நீங்கள் கொடுத்து அதை ஜாயின் பண்ணிக்கோங்க அப்படி ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் ட்ரிக் வீடியோ கிடைக்கும் அந்த ட்ரிக் வீடியோவில் தினமும் ரெண்டு ரெண்டு ட்ரிக் கொடுக்கப்படும் ஓகேங்களா இது வந்து பிளான் ஒன்று இந்த பிளான் ரெண்டில் பார்த்தீங்க அப்படின்னா இதுலேயே கோல்டு பிளான் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் ஓகேங்களா கோல்டு அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் இருக்குது இந்த பிளானில் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா தினமும் ட்ரிக்கி வீடியோவும் கொடுக்கப்படும் அது கூட போர்டு ஏபிபிசி த்ரீ டிஜிட் ஃபோர் டிஜிட் இதெல்லாம் சேர்த்து கொடுக்கப்படும் ஓகேங்களா இந்த பிளான் ஒன்றில் பார்த்தீங்கன்னா ட்ரிக்கி வீடியோ தான் கிடைக்கும் அதாவது ரெண்டு ட்ரிக்கு மட்டும்தான் கிடைக்கும் இதை நீங்கள் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா பிளான் டூவில் ஜாயின் பண்ணிங்கன்னா இந்த கோல்டு அப்படிங்கிறத ஜாயின் பண்ணிங்கன்னா ட்ரிக்கி வீடியோவும் கிடைக்கும் அது கூட சேர்ந்து ஆல்போர்டு ஏபிபிசி த்ரீ டிஜிட் ஃபோர் டிஜிட்டு எல்லாமே கிடைக்கும் சம்டைம் வந்து சிங்கிள் நம்பரும் கிடைக்கும் ஓகேங்களா ஸோ இந்த மாதிரி மித்தியல் நம்ம கொடுத்துருக்குறோம் இந்த பிளான் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க இது எல்லாத்துக்கும் தான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணுற விருப்பம் இருக்கீங்க மட்டும் இதில் ஜாயின் பட்டை அழுத்தி நீங்கள் அதில் என்ன ஃபர்தராக கேட்டிருக்காங்களோ அதை கொடுத்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் இது உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மட்டும் இதை பண்ணிக்கலாம் விருப்பம் இல்லாதீங்க இதை ஸ்கிப் பண்ணிடலாம் இதை பார்க்க வேண்டியது அவசியம் கிடையாது நீங்கள் வந்து நார்மலாக வீடியோ பார்க்குற வரைக்கும் மட்டும் வீடியோ பார்த்துக்கோங்க இதில் விருப்பம் இருக்கிறீங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க ஓகேங்களா இந்த ட்ரிக் வீடியோ கேட்டு இருக்கீங்க இல்லையா அவங்களுக்காக இந்த பிளான் வந்து மெயினா நான் பண்ணி கொடுத்துருக்கேன் இந்த ட்ரிக் வீடியோ வேணுங்கிற நபர்கள் இதில் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம் உங்களுக்கு வந்து பார்த்தா டெய்லியுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த பிளானில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மட்டும் தனியாக மெம்பர்ஷிப்புக்கு மட்டும் இதில் ஜாயின் பண்ணுறவங்க மட்டும் தனியாக அந்த ட்ரிக் வீடியோ வரும் மற்றவங்களுக்கு வராது இது யூடியூப்லேயே கொடுக்குற அப்டேட்டு நான் கொடுக்கல இந்த இதில் பிளானில் ஜாயின் பண்ணவங்களுக்கு இந்த ஆப்ஷன் உங்களுக்கு கிடைக்கும் ஓகே நண்பர்களே விருப்பம் ஜாயின் பண்ணிக்கோங்க நன்றி வணக்கம் ஓகே ஃப்ரெண்ட்ஸ் ஃபார்முலா ஆல்போர்டு பார்த்தோம் ஃபார்முலா ஃபார்முல ஆல்போர்டு பொறுத்தவரைக்கும் நமக்கு கிடைச்சிருக்கிற எண்கள் ஒரு ஏழாம் நம்பர் கிடைச்சிருக்கு ரெண்டாம் நம்பர் கிடைச்சிருக்குது ஏழு ரெண்டு தான் அதிகப்படியான கணக்கில் வருது ஸோ திரும்ப அடித்தாங்கன்னா ரெண்டு அப்படி இல்லைன்னா அது பவர் ஏழாம் நம்பருக்கு அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்குது ஆல் போர்டு பொறுத்தவரையும் இந்த ரெண்டு நம்பர் தான் அதிகப்படியான கணக்கில் வருது ஸோ இந்த ரெண்டு நம்பர்லேருந்து ஒரு நம்பராக உள்ள உள்ளே வரணும் அப்படிங்கிறது என்னோட தண்ணிப்பட்ட கருத்து மட்டும் தான் உங்களுக்கு ரெண்டாம் நம்பர் வருதா ஏழாம் நம்பர் வருதான்னு சொல்லி பாருங்க அப்படி வந்துச்சுன்னா லிமிட்டாக மட்டும் எடுத்து ட்ரை பண்ணுங்கள் இது கெஸிய மட்டும் பாருங்கள் நண்பர்களே கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது ஓகே ஃப்ரெண்ட்ஸ் பிசி பெஸ்ட் போர்ட்டில் பிஎன்சியில் ஸோ இன்றைக்கு மேட்ச் ஆகக்கூடிய எண்கள் பார்த்தோன்னா நீங்கள் வந்து சைபர் மேட்ச் ஆகுது அதே மாதிரி ஒரு அஞ்சாம் நம்பர் மேட்ச் ஆகுது ஸோ அஞ்சு சைபர் தான் எல்லா இடத்துலையுமே நமக்கு காட்டுது ஸோ பிசியில தான் நமக்கு அதிகமாக மேட்ச் ஆகுது உங்களுக்கு எப்போல மேட்ச் ஆயிடுச்சு அதை தாராளமாக ட்ரை பண்ணுங்க நான் தில்லு திட்டு பிசிலேயே கொடுக்குறேன் போர்டு மாறாமல் ஒரு வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில் தான் பிஎன்சியில் அஞ்சு சைபர் கொடுக்குறேன் உங்கள் கணக்கில் வருதாங்க பாருங்கள் நம்ம கணக்கில் இதுதான் எல்லா இடத்துலையுமே மேட்ச் ஆகுது ஸோ லிமிட்டாக ட்ரை பண்ணிக்கோங்க இது கெஸ்டிங்கை மட்டும் பாருங்கள் நண்பர்களே ஓகே ஃப்ரெண்ட்ஸ் ஃபார்மில் த்ரீ டிஜிட்டாக பார்த்தலாம் இன்றைக்கான ஃபார்மலா த்ரீ டிஜிட்டை பொறுத்தவரையும் சைபர் இருபத்தேழு எழுநூற்றி இருபத்தஞ்சு ஏழுநூத்தி இருபது எழுநூற்றி ரெண்டு சைபர் எழுபத்தி ரெண்டு சைபர் எழுபத்தஞ்சு தொள்ளாயிரத்தி எழுபது தொள்ளாயிரத்தி ஏழு எழுநூற்றி ஐம்பத்திரெண்டு சைபர் ஐம்பத்தேழு எழுநூற்றம்பது எழுநூற்றி அஞ்சு எழுநூத்தி ஒன்பது எழுநூத்தி தொண்ணூறு அப்படிங்கிறதுக்கு ஒரு பிசி பாஸ் ஆகலாம் அல்ல திருடிஜி ஒரு கிடைக்கல உங்கள் கணக்கு வரதா அப்படிங்கிறத பாருங்க வந்துச்சுன்னா லிமிட் அமௌண்ட் எடுத்து ட்ரை பண்ணுங்கள் இது கெஸ்சி மட்டும் தான் நண்பர்களே கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது அதனால் உங்கள் உனக்கு வருதாங்கிறத பார்த்து எடுத்துக்கோங்க ஓகே ஃப்ரெண்ட்ஸ் ஆடோக்கு நோப்ட் ஃப்ரெண்ட்ஸ் ஆட்க்கு ஃபுல்லாக போட்டிருக்கேன் நீங்களும் உடம்புக்கு சூப்பராக பண்ணலாம் நமக்கு சப்போர்ட் பண்ணிக்கிறேன் அனைத்து நண்பர்களுமே நன்றி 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 சூப்பராக சப்போர்ட் பண்ணிட்டுருக்கீங்க உங்கள் சப்போர்ட்டுக்கு என்னும் நன்றி நண்பர்களே ஓகே நண்பர்களே நான் அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் நண்பர்களே ஆல் தி பெஸ்ட் தேங்க்யூ